வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இணைய கைகூலிக்கெல்லாம் ஒரு காட்ஃபாதர் இருக்கார், கருணாநிதினு ஒரு காட்ஃபாதர். அந்த காட்ஃபாதர் வந்து அது வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை தான். அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்களா, காமராஜரை எருமை தோல்னு பேசியிருக்காரு. ரத்தம் சதை எல்லாத்துலேயும் வக்ரமும் பெண்கள் மீதான ஒரு வெறுப்புணர்வும் ஒரு அளவுக்கு மீறிய வன்மமும் இருக்கு. இதுங்க வந்து எந்த ஒரு விஷயத்திலையுமே அவங்கள வகைப்படுத்த முடியாத ஒரு தரங்கட்ட ஜென்மங்கள். இந்த பன்றிகள்கிட்ட வந்து இப்படி பன்றித்தனமாத்தான சிந்தனைகள் தான் வரும். இந்த பன்றி கூட்டங்களின் தலைவராக இருந்த கருணாநிதி இந்திரா காந்தி அம்மையாருக்கு மாதவிடாய் ரத்தம் தலையில் விழுகிறதுன்னு பேசின ஆளு. இந்த தேசத்துக்காக சொத்துக்களை கொடுத்த மோதிலால் நேருவின் பேத்தியை ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்து தலையில வரும் அப்படின்னு பேசினா அந்த ஆளோட மனோபாவம் எவ்வளவு குரூரமா இருக்குதுன்னு பாருங்க.
தலையில Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுகவின் IT wing செயலாளர் நாச்சியாள் சுகந்தி நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம். ஸோ அரசியல் சார்ந்த நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்ககிட்ட பேசுவோம். முக்கியமா அதிமுக சார்ந்து என்னெல்லாம் இருக்கு அப்படின்றது. இன்னைக்கு நான் ஒரு ட்வீட் பார்த்தேன், எல்லாருக்கிட்டையும் பரவலா பேசப்பட்டுச்சு. என்னன்னா, கீழடி சார்ந்து டிஎம்கே ஐடி விங்ல இருந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது திரு எதிர்கட்சி தலைவரை வந்து விமர்சிச்சு போட்டிருந்தது. அதை நீங்க பாத்தீங்களா? உங்களோட கருத்து என்ன?
திமுக IT wing அப்படிங்கிறது அது ஒரு இணைய கைக்கூலி கூட்டம். அவங்க ஃபுல்லாக வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ரவுடி கூட்டம். இவங்க வந்து இப்போ மேனுவலாக ரவுடிசம் பண்ணுறாங்க இருக்குல்ல, ஒருத்தர் வீட்டுக்கு போய் அடிக்கிறது, வெட்டுறது, குட்டுறது, அது மாதிரி இன்டர்நெட்டில் பண்ணுற கும்பல் தான் வந்து இது ஒரு இணைய கைக்கூலி கூட்டம் தான். இது ஒரு இந்த இணைய ரவுடிசம் இருக்கிற ஆட்களை வந்து பொதுவாக நம்ம மதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஜெனூனாக பேசினா நம்ம ஜெனூனாக பேசலாம். இப்போ வந்து ஒரு பன்றி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பன்றியோட இயல்பு என்ன? அது மலம் தின்பது அதோட இயல்பு. அந்த பன்றிக்கிட்ட போய் நீங்கள் வந்து இல்லை நீ பசும் புல் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பன்றிக்கு புரியவே புரியாது. புரியா? இன்னைக்கு வந்து இவங்க இணையதளத்தில் போடுறாங்க அப்படின்னா, இதே முரசொலின்னு ஒரு வீணா போன பத்திரிக்கை ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. அந்த முரசொலியில தமிழ்நாட்டின் ஒரு நவீன சிந்தனையாளர் அப்படின்னீங்கன்னா அது காமராஜர். அந்த நவீன சிந்தனையாளர் காமராஜர் அவர்களையே இவங்க வந்து இந்த இவங்களுக்கெல்லாம் ஒருத்தர் ஒரு காட்ஃபாதர் இருக்கார். இந்த இணைய கைகூலிக்கெல்லாம் ஒரு காட்ஃபாதர் இருக்கார், கருணாநிதினு ஒரு காட்ஃபாதர். அந்த காட்ஃபாதர் வந்து அது வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை தான். அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்களா, காமராஜரை எருமை தோல்னு பேசியிருக்கார். ஒரு தமிழ்நாட்டை 9 வருடங்களாக ஆண்ட ஒரு மனிதர், இந்திய அரசியலையே வந்து தீர்மானித்த ஒரு சக்தியாக விளங்கிய ஒரு மனிதர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இத்தனை டேம்ஸ் இருக்குது, இவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ், ஐ மீன் சர்க்கரை ஆலைகள்லேருந்து பெரிய நவீன ஆலைகள், சேலம் உருக்காலை மாதிரியான பெரிய நவீன ஆலைகள், திருச்சி BHEL, இந்த மாதிரியெல்லாம் ஒரு தமிழ்நாட்டை நவீனத்துவத்துக்கு தள்ளிட்டு போனவர் அப்படின்னா அது காமராஜர் தான். அப்படியான ஒரு தலைவரையே நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க, எருமை தோன்றிருக்கீங்க. அந்த வீணா போன பத்திரிகையில காமராஜரை வந்து பெரியாரோட கால்களை பிடித்து கொண்டிருப்பதாக ஒரு போட்டோ போட்டிருக்காங்க. அது எப்படின்னா, பெரியாருக்கு இவருக்கு ஐயா காமராஜருக்கு சாரி கட்டி விட்டுருக்காங்க. அப்போ நான் அந்த புகைப்படம் கொடுக்குறேன், நீங்க இதெல்லாம் போடுங்க, அப்பதான் இந்த இவர்களுடைய தரம், சிந்தனை தரம்ங்கிறது. ஏன் நான் பன்றியோட ஒப்பிட்டேன் அப்படின்னா, இவனுங்க இயல்புலேயே சாக்கடை திங்கிற கூட்டம் தான், மலத்தை தின்னுகின்ற ஒரு கூட்டம் தான் திமுக. அவனுக்கு அந்த மாதிரி ஒரு புத்தி, ஒரு ரொம்ப அருவருப்பான, ரொம்ப ஒரு கீழ்த்தரமான புத்தி இருக்கிறனால தான் நீங்க போய் டிஎம்கேலேயே வந்து இயங்க முடியும். அதுதான் அவன்கிட்ட ஃபர்ஸ்ட் தகுதி வந்து நீ மனுஷனா இருக்கக்கூடாது, ரவுடியா இருக்கணும். அதுதான் அவன்கிட்ட போய் நீங்க சேர்றதுக்கான தகுதின்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை போட முடியுமே, இப்படி ஒரு கார்ட்டூன் போட முடியுமே? ஆக்சுவலி இப்போ வந்து அதிமுக நினைத்திருந்தால் இவர்களை சட்ட ரீதியாக இன்னைக்கு டிஆர்பி ராஜாவை உள்ள தள்ளியிருக்க முடியும். அவங்க இப்போ சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் இவங்களை பத்தி இப்போ அவதூறா பேசிட்டு இருக்காரு, அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாருன்னோன்னா அவர் 3 தடவை ஜெயிலில் தள்ளுறீங்க.
ஆமா.
இந்த மாதிரி பலர், சாவித்திரி கண்ணன் ஒரு பத்திரிகையாளரை ஜெயிலில் தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. இந்த மாதிரி வேற யார் இவங்களை பத்தி அறிவுபூர்வமா விமர்சனம் பண்ணானே அவனை போய் நீ கைது பண்ற. அப்ப இப்படி போட்டதுக்கு இன்கேஸ் வந்து நீங்க யோசித்து பாருங்க, ஸ்டாலின் அவர்களை தரக்குறைவான ஒரு புகைப்படம், அவர் இந்த மாதிரி சட்டை பேண்ட் இல்லாம ஒரு புகைப்படம், உதயநிதி வந்து யாரோ ஒரு நடிகைக்காக பாலிட் ஆயில் குடிச்சாங்கன்னு ஒரு புகார் அவர் மேல எப்பயுமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதையெல்லாம் சித்தரிச்சு ஒரு கார்ட்டூன் போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளவு கேவலமா இருக்கும். அப்போ அதனாலதான் இது என்னன்னா, ஒரு பன்றியிடம் போய் நீங்க அறம், இவங்கள்ட்ட போய் வேல்யூ வெர்ச்சு அப்படின்லாம் கேட்டீங்கன்னா ஒன்றும் தெரியாது. அதனால வந்து அதிமுக இந்த விவகாரத்தை, அதிமுக வழக்கறிஞர் அணி இதை வந்து கோர்ட்டுக்கு இன்னைக்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ணணும்னா ஃபைல் பண்ணிருக்கலாம், கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா பண்ணியிருந்திருக்கலாம். பட் என்னன்னா, ஒரு மலம் தின்னும் பன்றி கூட்டத்திடம் மோதுவது அப்படிங்கிறது வந்து பசுக்களுக்கு அது நல்லதில்லை அப்படிங்கிறதுனால இது ஜெனூனா விட்டாச்சு.
சோ உங்களுக்குள்ள என்ன பேசுறச்சு, இல்ல உங்களுக்கு முதல்ல பார்த்த உடனே என்ன தோணுச்சு? ஒரு மாதிரி என்ன ஃபீல் ஆச்சு?
இல்லை, எனக்கு இவர்களை பார்த்தபோது, ஏன்னா இவங்க வந்து யாரையுமே அரசியல்ல யாரையுமே விட்டு வச்சது கிடையாது, எல்லாரையுமே அவங்க தலைவர். அதான் நான் சொல்றேனே, இந்த பன்றி கூட்டங்களுக்கு தலைவர்னு கருணாநிதி இருந்தாரு. இந்த பன்றி கூட்டங்களின் தலைவராக இருந்த கருணாநிதி இந்திரா காந்தி அம்மையாருக்கு மாதவிடாய் ரத்தம் தலையில் வழிகிறதுன்னு பேசின ஆளு. அவரோ 3 மனைவிகளை கட்டியவர், பெண்களுடன் வாழ்ந்தவர், ஒரு பெண் குழந்தையை, இப்ப 2 பெண் குழந்தைகளுக்கு தகப்பன். இவர் பேசுறாரு ஒரு பெண்ணுக்கு, அது யாரு, நேரு குடும்பத்திலிருந்து வந்த நேருவின் மகளை, இந்த தேசத்துக்காக சொத்துக்களை கொடுத்த மோதிலால் நேருவின் பேத்தியை இவர்கள் பேசுறாங்க எப்படின்னு, ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்து தலையில வரும் அப்படின்னு பேசினா அந்த ஆளோட மனோபாவம் எவ்வளவு குரூரமா இருக்குதுன்னு பாருங்க.
தலையில
ஸோ நான் இதையெல்லாம் படிச்சு இதை முதன் முதலாக இந்த விஷயம் மாதிரி விஷயங்களை படித்த போதும் கேட்ட போதும் இவங்க வந்து ஒரு நார்மல் மென்டாலிட்டி இருக்கின்ற ஒரு ஹியூமன் பீயிங் கிடையாது. இது எல்லாமே வந்து என்னன்னா இவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த ரத்தம் சதை எல்லாத்துலேயும் வக்ரமும் பெண்கள் மீதான ஒரு வெறுப்புணர்வும் ஒரு அளவுக்கு மீறிய வன்மமும் இருக்கின்ற ஒரு மிருகங்களை கூட அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மிருகங்கள்லாம் வந்து சாப்பாட்டுக்காக மட்டும்தான் அது வேட்டையாடுது. இதுங்க வந்து எந்த ஒரு விஷயத்திலையுமே அவங்கள வகைப்படுத்த முடியாத ஒரு தரங்கட்ட ஜென்மங்கள். அப்ப இந்த தரங்கட்ட ஜென்மங்கள்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க முடியுமா அப்படிங்கிறது தான். நான் இதை பார்த்தோன்னே இந்த பன்றிகள்கிட்ட இருந்து இப்படி பன்றித்தனமாக தான் சிந்தனைகள் தான் வரும் அப்படிங்கிறது தான்.
முடியாது.
ஆனா அதே ரேஞ்சுக்கு வந்து அதிமுகவோட IT wing வந்து இப்போ இறங்கி அந்த மாதிரிலாம் யாருமே நாங்க பேசல. இதை வந்து ரொம்ப ஜெனூனா எப்படி ஹேண்டில் பண்ண முடியுமோ அப்படித்தான். இதுக்கு சட்டப்பூர்வமாக டிஆர்பி ராஜா மாதிரியான ஆள் மேல நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னா அதை எடுப்பதற்கும் அதிமுக தயங்காது. அதுதான். ஏன்னா இப்ப டிஆர்பி ராஜா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து என்ன அரசியல்ல ரொம்ப பன்னெடுங்காலம் அனுபவம் இருக்கின்ற ஒரு ஆளா, அவங்க அப்பா ஒரு சாராய வியாபாரி, அந்த சாராய வியாபாரியின் மகனாக ஒரு வாரிசு அரசியல்ல வந்த ஒரு ஆளு. இவர்கிட்ட போய் நீங்க வந்து என்ன ஜெனுவன் ஒரு மேனர்ஸ் இருக்கும், இல்லை ஒரு கேரக்டர் இருக்கும், நீங்க என்ன போய் எதிர்பார்க்க முடியும்?
எதிர்பார்க்க முடியும்.
அவரோட வீடியோ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி 4 மாசத்துக்கு முன்னாடி ஒன்று ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்கன்னா, நல்ல ஃபுல் போதையில இது நம்ம தாத்தா காலத்து திமுக, நாம இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும்னு. அப்போ பேசிக்காவே இந்த ஜென்மங்களுக்கெல்லாம் வந்து எந்த இடத்துலையும் டிசிப்ளின் கிடையாது, குடும்பங்கள்லையும் டிசிப்ளின் கிடையாது, கட்சி அரசியல்லையும் அவங்களுக்கு டிசிப்ளின் கிடையாது. ஒரு ஆட்சியாக ஆட்சி நடத்தும் போது நீ ஒரு அமைச்சர்னா ஒரு அமைச்சர் மாதிரி நீ பிஹேவ் பண்ணுங்கிற அறிவும் கிடையாது. இப்ப நாங்க ஒரு ஐடி விங்லையும் இல்லை ஒட்டுமொத்த எங்க அதிமுகவில் இருக்கின்றவர்கள் எல்லாரும் போய் டிஆர்பி ராஜா வீட்டு மேல இவங்கள மாதிரி அசிங்கமா முட்டையை தூக்கி போடுறது, விளக்கமாத்தை தூக்கி போடுறது, செருப்பை தூக்கி போடுறது, கல்லை தூக்கி போடுறதுன்னு ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்து அதை பண்ணியிருந்தா உங்களுக்கு அது அசிங்கம் கிடையாதா? இவங்க என்னன்னா எந்த அசிங்கத்துக்கும் பயப்படாத ஒரு அசிங்கங்கள். அசிங்கமா இருக்கவனுக்கு அவன் புத்தி அசிங்கம் தானே, அந்த புத்தி அசிங்கமா இருக்கவனுக்கு நீங்க எதை செஞ்சாலும் அவன் வந்து அதை சந்தோஷமா ஏத்துப்பான். நாம எதுக்கு அது சாக்கடையில உழண்டுட்டு இருக்கு, நம்ம அந்த சாக்கடையில உழண்டுட்டு இருக்க அந்த டிஆர்பி ராஜாவை எடுத்துட்டு வந்து குளிப்பாட்டினாலும் அது என்ன பண்ணும், திருப்பி போய் அதே சாக்கடையில போய் தான் உழலும்.
திரும்ப
ஸோ அதனாலதான் எங்க பொதுச் செயலாளர் இது குறித்து நம்ம பெரிய அளவில் ரியாக்ட் பண்ண வேண்டாம்னு அதை விட்டுட்டார்.
இப்ப கீழடி குறித்து தான் அந்த போஸ்டே போட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கீழடி சார்பா மதுரையில வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க மாணவர் சங்கம் சார்பா.
போராட்டம் நடத்திருக்காங்க.
அதை நீங்க பாத்தீங்களா? அதோட கருத்து சொல்லுங்க.
அல்ல, அந்த மாணவர் அணியில ஒரு அம்மா கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வந்து என்னது, இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் கரங்களை பற்றி கொண்டு நம்ம இந்த போராட்டத்தை நடத்துவோம்.
உதயநிதி ஸ்டாலின்.
நம்ம இது எல்லாம் உங்க இளம் தலைவர் உதயநிதியோட கையில எல்லாம் கீழடி இல்லை. முதல் அந்த இப்படிலாம் போராட்டம் நடத்தினா அந்த மாணவர் அணிக்கு வந்து பேசிக் ஒரு அறிவு இருக்குதான்றது தெரியல. ஏன்னா இந்த கீழடி அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியே வந்து மேற்கொண்டது அதிமுக.
ஆமா,
அதனுடைய முடிவுகள் இன்னைக்கு இந்திய அளவுல உலக அளவுல பிரசித்தமா தெரிஞ்சதுக்கு காரணம் அதிமுக.
அதிமுக.
தமிழர் நாகரிகம் என்பது அதிமுக, அதை தமிழர் நாகரிகம் என்கிறது. திமுக இன்னொன்னு அது கீழடி கீழடின்னு சொல்லிட்டே தான் இருக்குதே ஒழிய அதுக்கு தமிழர்னு சொல்றதுக்கு நாக்கு சுலுக்கிக்குது.
ஓகே,
அந்த அரசியலையும் நீங்க பார்க்கணும்.
புரியுது. நீங்க இப்ப சொன்ன பிறகுதான் நான் அதை நோட் பண்றேன்.
கீழடி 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 எங்கேயா இருக்கு? தமிழ்நாட்டுல தானே இருக்கு.
தமிழ்நாட்டுல.
அப்ப அது தமிழர் நாகரிகம் தானே, அதை சொல்றதுக்கு ஏன் உனக்கு இதாகுது? இதுல இடையில வந்து சில ஆட்கள்லாம் வந்து இதை குழப்பணும்னு சொல்லிட்டு திராவிட நாகரிகம் இப்படின்லாம் வேற சீன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க சில மார்க்சிஸ்டுகள். இதெல்லாம் திராவிட, இது திராவிட நாகரிகம்னு ஒரு நாகரிகம் இல்லை, இது வந்து தமிழ்நாட்டில் ஆராய்ச்சி செய்து தமிழ் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட போது அது தமிழ் பண்பாடு தானே, தமிழர் கலாச்சாரம் தானே, தமிழர் வாழ்வியல் தானே அது இல்லையா?
ஆமா ஆமா,
அப்போ இது ஒரு தமிழ் ஆராய்ச்சி, தமிழர் பண்பாடு அப்படின்னு சொல்றதுக்கே இன்ன வரைக்கும் இவங்களுக்கு அது ஒரு வர மாட்டேங்குது.
வரல.
இப்ப திடீர்னு வந்து மத்திய அரசு அதனுடைய அறிக்கையை இன்னும் வெளியிடலை அப்படின்னா, நீ இந்த 40 MPs என்னத்துக்கு போனீங்க அங்கே டெல்லிக்கு? எதுக்கு போனீங்க? அங்கே போய் உட்காந்து கேன்டீன்ல காஃபி குடிச்சிட்டு வரதுக்கா? இல்லை இங்கே இந்த சட்டமன்ற இது நாடாளுமன்றத்தில் உட்காந்து தூங்கி எழுந்துட்டு வரக்கா? எதுக்கு போனீங்க? இன்கேஸ் இந்த 39 MPs அதிமுகவிடம் இருந்தால் நாடாளுமன்றத்தை நாங்கள் எப்படி காவேரி பிரச்சனைக்காக 22 நாட்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 22 நாள் ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தையும் முடக்கியது போல் இப்ப இந்த பிரச்சனைக்கு முடக்கி இருப்போம். அது உனக்கு தில்லு இருக்கா? தில்லு இல்லை. இன்னைக்கு திருச்சி சிவா நாங்கள் நாடாளுமன்றத்தை முடக்குவோம் அப்படின்னு அதே கூட்டத்தில் பேசியிருக்காரு. ஆனா முடக்குவாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா முடக்க மாட்டார்.
அந்த காவேரி இதுக்கே இப்ப அவரு தஞ்சாவூர் போனப்போ காவிரியை மீட்டு கொடுத்தவரே வந்து திமுக ஆட்சியில் தான் நடந்துச்சு, ஸ்டாலின் தான் செஞ்சான்னு வேற பேசியிருந்தாங்க. அது குறித்து நாங்க வீடியோ எடுத்திருந்தோம். அதையும் நீங்க நோட் பண்ணீங்களா? அவர் அங்க பேசும்போது அவருக்கு அதான் சொல்லியிருந்தாங்க.
அது இது காவேரி பிரச்சனைக்குள்ள மட்டும் மேடம், நீங்க வந்து அதுக்கு முன்னாடி என்ன இளம் தலைவர் உதயனா வந்து சொல்லியிருப்பாரு, மகளிர் காவல் நிலையங்கள் திமுக தான் கொண்டு வந்துச்சுன்னு. அப்போ அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு வந்து உண்மையிலுமே அவர்கள் எல்லோரும் அறிவு கெட்டவர்கள். இது வந்து ஒரு பேசிக்கா இன்னைக்கு ஒரு 9th standard படிக்கிற ஸ்கூல் குழந்தைகிட்ட போய் கேட்டீங்கன்னா மகளிர் காவல் நிலையம் யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் ரொம்ப அருமையா அது வந்து ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்ததுன்னு அழகா பதில் சொல்லுவாங்க. அப்ப அந்த பேசிக் நாலேஜ் கூட உதயநிதி மாதிரியான ஒரு ஒருத்தருக்கு தெரியலன்னா இவரை நம்ம என்ன சொல்லிட்டு இருக்காங்க இவங்க? இளம் தலைவர், இளம் தலைவர். தலைவருக்கு பேசிக் சரி, உங்களுக்கு வந்து படிக்கத்தான் வரல, தமிழ் படிக்கவும் வரல, இங்கிலீஷ் படிக்கவும் வரல, படிக்கத்தான் வரல, ஒரு உண்மையான வரலாற்றை தெரிஞ்சு கூட சொல்ல தெரியலனா
இல்ல, நம்ம எதை செஞ்சோம், எதிர்கட்சி என்ன செஞ்சாங்க அவங்க ஆட்சியில் இருக்கும் அது கூட
ஏதாவது இவங்க நம்ம தான் ஆட்சிக்கு வந்தப்ப எல்லாம் ஃபுல்லா ஊழல் செஞ்சு சர்க்காரியால இருந்து இன்னைக்கு இடியில ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஸ்னு புது புது கேரக்டரை உருவாக்குற வரைக்கும் நம்ம வரலாறு உலக அளவுல நாறி போய் கிடக்குது.
ம்.
அப்போ நீங்க வந்து என்னன்னா உங்களுக்கு இவங்களுக்கு வந்து என்ன, அப்ப இன்னொரு விஷயம், அதிமுக செய்கின்ற எல்லா விஷயங்கள் மீதும் ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க. இவங்க ஸ்டிக்கர் பாய்ஸ் குரூப், இது வந்து இணைய கைக்கூலி கூட்டம், ஸ்டிக்கர் பாய்ஸ், இந்த மாதிரி அற்பத்தனமான வேலைகளுக்கு தான் இவர்கள் லாய்க்கோழிய அறிவுக்கும் இவங்களுக்கும் ஒரு துளியும் சம்மந்தம் இல்லை மேடம்.
ம்.
அதுதான் வந்து காவேரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கான சட்ட ரீதியான போராட்டங்களை அதிமுக எவ்வாறு முன்னெடுத்தது, நாடாளுமன்றத்தை எப்படி வந்து 22 நாள் முடக்கி வச்சது, இந்த சின்ன விஷயங்கள் கூட உதயநிதிக்கு தெரியாததா இல்ல திருச்சி சிவாக்கு தெரியாதா? திருச்சி சிவா வந்து திமுகலேயே மிகப்பெரிய அறிவாளி, நான் பெரிய இன்டலெக்சுவல்லாம் சொல்லிட்டு அவரே அவர் இன்டலெக்சுவல்னு சொல்லி சொல்லி மேடையில பேசிட்டு இருக்காரு. அப்போ இந்த விஷயங்களை நீங்க இப்படி தப்பா சொல்றீங்களா, பர்பஸா தப்பா சொல்றீங்களா, இல்ல தெரியாம சொல்றீங்களா இருக்குல்ல?
ம்.
இது இன்டெலெக்சுவல்னு சொல்ற ஒருத்தர், டெய்லி நியூஸ் பேப்பர் ஒருத்தர் படிக்கிறவருக்கு இந்த விஷயம் கூடமா போய் மைண்ட்ல உட்காந்துருக்காது. அப்ப இது திருச்சி சிவா மாதிரி ஆட்கள்லாம் வந்து திட்டமிட்டு சொல்கிறார்கள், இல்லாட்டி அவருடைய வயோதிகத்தின் காரணமாக அவர் அதை மாத்தி சொல்லியிருந்திருக்கலாம். இதுதான் பிரச்சனை.
Okay ma'am. இன்னொன்னு, அதிமுக வந்து தேசிய ஜனநாயக கட்சியில வந்து கூட்டணி அப்படின்றது இதுல போயாச்சு. அதுல இங்க தமிழ்நாட்டுல யார் தலைவர் அப்படின்ற மாதிரி திக தலைவர் கி வீரமணி அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. தமிழ்நாட்டுல இந்த கூட்டணிக்கு யார் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து தலைவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அவரெல்லாம் அந்த ஏதோ சினிமால இந்த சப்ஜெக்ட் இன்னும் உயிரோட தாண்டா இருக்குன்னு, என்ன சினிமா அது, சினிமா தெரியல, அது ஒரு டைலாக், பயங்கர ஃபேமஸ் ஆன டைலாக் வந்துட்டு இந்த சப்ஜெக்ட் இன்னும் உயிரோட தாண்டா இருக்குன்னு, வசூல் ராஜா MBBS நினைக்கிறேன் இல்ல, அது அந்த மாதிரி அந்த இந்த சப்ஜெக்ட்லாம் உயிரோட இருக்குன்றதே இந்த மாதிரி டைலாக்லாம் இவங்க பேசினா தான் தெரியுது.
டயலாக் இருக்கு. ஆமா.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து இவ்வளோ அக்கிரமங்கள், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாக நடந்திருக்குது, கலாச்சார சாவுகள் நடக்குது, தினம் தினம் வந்து 80 வயசு பாட்டிலேருந்து 8 வயசு குழந்தை வரைக்கும் கூட விட்டு வைக்காத பலாத்காரங்கள் நிறைய இருந்திருக்கு.
ஆமா.
இதுக்கெல்லாம் இந்த சப்ஜெக்ட் வாய் திறந்துச்சா?
இல்ல.
எதுக்காக ஒண்ணுக்கு வாய் திறந்துச்சா? இது வரைக்கும் இடி கேசஸ் இத்தனை ரெய்டு நடந்து போயிட்டு இருக்குது, இத்தனை ஊழல் வழக்குகள்லாம் மாட்டியிருக்காங்க.
போயிட்டு இருக்கு.
இதுக்கு ஏதாவது இவங்க இந்த சப்ஜெக்ட் ஏதாவது வாய் திறந்துச்சா? அந்த கி வீரமணிங்கிற எனக்கு அவர் மேல எல்லாம் ஒரு கிஞ்சித்தும் கூட ஒரு சின்ன டிராப் கூட மரியாதை இல்லை மேடம்.
இல்ல.
அதெல்லாம் சப்ஜெக்ட்னா அது சப்ஜெக்ட் தான், உயிரோட இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் தான் அது, அவ்வளவுதான்.
ம். ஓகே.
அதுக்கு மேல அதுக்கு மதிப்பு கொடுக்குற அளவுக்கு அதெல்லாம் அந்த தமிழ்நாட்டு அரசியலில் பெருசா ஒன்றும் செஞ்சு கிழிக்காத ஆளு. இவர் யார் தெரியுமா? மின்சாராங்கிற ஒரு பேர்ல,
ம்.
புனை பெயர்ல என்னது பாஜகவில் கரையும் திமுகன்னு புக் எழுதின ஆளு.
ஓ.
பாஜகவில் கரையும் திமுகன்னு புக் எழுதின ஒரு ஆளு.
கரீப் திமுக.
இன்னைக்கு வந்து பாஜக பாஜகன்னு சொல்ற இந்த கருணாநிதி கூட்டம் பாருங்க, எல்லாத்துலயும் ஃப்ராடு தனம் தான். இதே முரசொலியில எழுதுறாரு அவரு. என்ன தெரியுமா? பாஜக RSS ஒரு சமுதாய இயக்கம் என்று திமுக உடன்பிறப்புகள் நீங்கள் மக்களிடம் கொண்டு போய் எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி எழுதுன ஒரு கேடுகட்ட ஜென்மம் தான் அவர். 90களில் 89 90ல வந்த 89 90ஆ இருக்கும். அந்த காலகட்டத்தில் வந்து முரசொலி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டைலாக் இருக்கு.
ம் ம்
RS எவனாச்சும் எழுதுவான், யாராவது ஒரு மனசாட்சி படைச்சவன் இப்படி சொல்லுவானா, RSS ஒரு சமுதாய இயக்கம், அது இளைஞர்கள் எல்லாம் போய் மக்கள்கிட்ட சொல்லணுமா?
ம்
ஏன்னா இவர் கூட்டணி வச்சிருக்காரு.
ஓகே, சொன்னா அது ஒரு பேச்சு.
நீ கூட்டணி வச்சேன்னா RSS சமுதாய இயக்கம், புரியுதா? அப்ப இவங்களோட சுயநலத்துக்காக எதை வேணாலும் திங்கிற கூட்டம் இது. எதை வேணாலும் தின்னுட்டு அதுக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. அப்புறம் இப்போ ஒரு திருட்டுத்தனம் பண்ணினாங்க, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியலையே, 2 நாளைக்கு முன்னாடி எக்ஸ்போஸ் ஆனாங்க. ஆப்பிரிக்கால வந்து
முதல்வருக்கு வந்து அவ்வளவு வரவேற்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும்
எல்லாரும் ஆப்பிரிக்கால இருக்கிற அந்த பழங்குடி மக்கள் தான்சானியால போல இருக்கு, எல்லாரும் கையில ஸ்டாலின் போட்டோ இருக்கு.
ஸ்டாலின் போட்டோ.
அது ஸ்டாலின் கூட அந்த ஜனங்களுக்கு தெரியாது, புரியுதா? அதாவது திருட்டுத்தனம், ஏமாளித்தனம், ஒருத்தனை இது பண்றதுன்னா எப்படி பண்றாங்கன்னு பாருங்க. அந்த போட்டோவை பிடிச்சிட்டு இருக்க எந்த மக்களுக்குமே இந்த ஆள் ஸ்டாலின், இவர் ஸ்டாலின் தான் அப்படின்றது யாருக்குமே தெரியாது, சரிங்களா? இவரை இங்க இருக்கிற பழங்குடிகளுக்கு அவர் ஏதோ நிறைய திட்டங்கள் செஞ்ச மாதிரியும் அதை பாராட்டி அந்த மக்கள் இவரை இது பண்ணிருக்காங்க.
ம்
கடைசியில அது ஃபேக்ட் ஃபைண்டிங்ல பார்த்தா நீங்க வந்து இன்னைக்கு வந்து இப்ப இன்ஸ்டால இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க இல்லையா, எந்த ப்ராடக்ட் கொடுத்தாலும் அவங்க அவங்கள வந்து வித்து கொடுப்பாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி அங்க ஒரு குரூப்பு நீங்க அவங்களுக்கு ஒரு கட்டணம் கொடுத்துட்டா போதும், அவங்க உங்களை கிரீட்டிங்ஸ் கொடுப்பாங்க. இப்போ உங்க பர்த்டேக்கே கூட அவங்க அந்த குரூப்புக்கு ஒரு கட்டணம் கொடுத்துட்டு ஈவன் மேனேஜ், இது வந்து ப்ரொமோஷன் குரூப், அவங்கள்ட்ட நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கிரீட்டிங்ஸ் சொல்லிடுவாங்க.
ஓகே, ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி. ஓகே,
அந்த மாதிரி அந்த மக்கள் இது யாரு என்ன எந்த நாட்டுக்காரன்னு கூட தெரியாம அந்த போட்டோவை பிடிச்சிட்டு பண்ணினதை எங்கள் தலைவரை புகழ்ந்து விட்டார்கள். எங்கள் தலைவர், இந்த கேவலமான ப்ரொமோஷன் உனக்கு தேவையா?
கொஞ்சமாச்சும் லாஜிக் இருக்கணும்னு.
ஸோ இந்த மாதிரி படம் காட்டுறதுக்கு தான் அவர்கள் லாய்க்கே ஒழிய எந்த விஷயத்தையும் ப்ராப்பரா செய்யாதனால தான் இந்த மாதிரி மோசமான கார்ட்டூன்லாம் நீ ஏன் போடுற? நீ உருப்படியா ஒரு விஷயம் செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா நாங்கள் இதையெல்லாம் செய்தோம் இதையெல்லாம் செய்தோம் உனக்கு பேசுறதுக்கு கண்டென்ட் இருக்கும், நீ பேசுவ.
ஆமா.
நீ ஒரு கர்மத்தையும் பண்ணலை, ஆட்சியில 5-6 வருஷம் நடந்துட்டு இருக்குது, ஒரு கர்மத்தையும் நீ பண்ணலை. பண்ணலைன்னா நீ என்ன பண்ற? அவதூறுகளை அள்ளி விட்டுட்டு இருக்கிற. இந்த மாதிரி உன்னோட அந்த சாக்கடை புத்தி, மலம் தின்னும் புத்தி என்ன பண்ணுது? இந்த மாதிரி மோசமான கார்ட்டூன்ஸ் போட்டுட்டு அலையுது. இதுக்கு தான் இதெல்லாம் நான் இன்கேஸ் அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த கார்ட்டூன் போட்டவர் கையை என்ன திமுக காரங்களா இருந்தால் உடச்சு விட்டுருப்பாங்க.
ம்
அதிமுக அந்த மாதிரியான வன்முறையில நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் விட்டு வச்சிருக்காங்க.
ஓகே.
இது லீகலா வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா பண்ணலாம், இவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும் என்னத்துக்கு பண்ணணும்னு.
ம் ம்
ஆனால் திரும்பவும் நான் சொன்ன மாதிரி ஒரு சாக்கடையில விழுந்து கிடக்கின்ற டிஆர்பி ராஜாவை தூக்கிட்டு வந்து கழுவி விடுறது நம்ம வேலை இல்லை, நீ சாக்கடைக்குள்ளேயே கடை அப்படின்னு. ஏன்னா இவர்களை திருத்த முடியுமா?
திருத்துவது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. அதனால அவர்களை சுற்றியுள்ளவர்களை பார்த்து உண்மையிலுமே நம்ம பரிதாபப்படுவதை தவிர வேறு வழி இல்லை.
பெண்களோட வாக்கு யாருக்கு அப்படின்ற ஒரு நடுத்தரத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. இதை பத்தி உங்களோட பதில் என்ன மேம்? அது பெண்களோட ஓட்டு வந்து ADMK கிட்டதான் இன்னமும் இருந்துட்டு இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இது வந்து விஜய் அவர்களுக்கு பெண்களோட வாக்கு போகும் அப்படின்னா போகாதுன்னுலாம் நம்ம டிஎம்கே IT wing மாதிரி போய் சொல்ற ஆட்கள் கிடையாது நம்ம.
ம். ஓகே.
ப்ராக்டிக்கலி. ஏன்னா விஜய் அப்படிங்கிறவர் ஒரு உச்சபட்ச நடிகர், அதே நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஒரு 0.5% போகத்தான் செய்யும். இப்போ உங்கள் ஜென்ரேஷன்ல இருக்க பெண்கள் உங்களுக்கு ஒரு இந்த 5 வருஷம் 6 வருஷம் சீனியர்ஸாக இருப்பாங்களே, யங் மதர்ஸ், அவங்க ஜென்ரேஷன்.
ஓகே. ம். ஆமா, ஆமா.
அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனாக ஓட்டு போடுறதுல பெண் குழந்தைகள், அவங்க எல்லாருமே அவர் மேல இருக்கிற ஒரு அபிமானத்துல ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுவாங்க.
ஓட்டு போடுறவங்க. ம்.
ஆனா அவங்களே கன்ஃபிடன்ஸா போடுவாங்களான்னா மாட்டாங்க.
கரெக்ட் தான்.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒரு ஆசையில போடுறது இல்லையா, அப்படி போடுறதும் நடக்கும்.
ம், ம்.
அது நடக்காதுன்னு சொல்ல முடியாது. அது ஒரு 0.5லேருந்து 0.75%, ஒரு 0.75% வரைக்கும் போகும்.
ஓகே.
அது நம்ம தடுக்கவும் முடியாது.
ம், ம், ம்.
பட் ஒரு அரசாங்கம் வந்தா எனக்கு பாதுகாப்பா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப திமுக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு 80 வயசு பாட்டியிலேருந்து 6 வயசு குழந்தை வரைக்கும் யாருக்குமே இங்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது, இந்த மாதிரி பெண்களை பலாத்காரம் பண்ணவங்க எல்லாருமே கஞ்சா யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு கஞ்சாங்கிறது கிராமம் கிராமமாக ஒவ்வொரு குக்கிராமத்தின் வீடுகளுக்கும் அது போய் சேர்ந்து இன்னைக்கு ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ஆய்வுகள் 13 வயசு குழந்தைகள் கூட, பெண் குழந்தைகளும் சரி ஆண் குழந்தைகளும் சரி, 13 வயசுல இருக்கவங்க கூட இன்னைக்கு கஞ்சா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா. ஓ!
ஸ்டாலின் அப்பா அப்பான்றாரே, இந்த கேடுகட்ட அப்பாவின் ஆட்சியில் என்ன நடந்திருக்குன்னா, இளம் குழந்தைகள், சின்ன அந்த ப்ரீ டீனேஜ்ல இருக்கான்ல அவன் வரைக்கும் இந்த கஞ்சா போய் சேர்ந்துருச்சு.
ம், ம்.
அப்போ இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ள ஸ்டாலின் ஆட்சியின் சாதனைனா வீட்டுக்குள்ள வன்முறைகள் அதிகமாயிடுச்சு. இந்த பக்கம் சாராயம் குடிச்சிட்டு வர புருஷன் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றான், இந்த பக்கம் ஸ்கூல்ல 8th 9th படிச்சுட்டு இருக்க குழந்தை கூலிப்பு வாங்கி சாப்பிட்டுட்டு வந்து அது படிக்காம அது பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது.
ஆமா.
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு 80 வயசு பாட்டியும் கூட தெரியாம நீங்க அந்த பாட்டிய போய் நீங்க ரேப் பண்ண போறான் ஒருத்தன் அப்படின்னா அவன் கஞ்சாவுக்கு எவ்வளவு தூரம் அடிக்ட் ஆயிருப்பான். அவன் சுய புத்தி இல்லாதனால தானே அது பாட்டியும் கூட தெரியல.
ஆமா. ம், ம்.
அப்போ எவ்வளோ ஒரு ஃப்ரீக்வெண்டா அவனுக்கு கஞ்சா வந்து கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. அப்ப இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத ஒருத்தர் தான் முதல்வராக இருக்கிறார் அப்படிங்கிறத கிராமப்புற பெண்களும் சரி, சிறிய நகரங்களில் வாழ்கின்ற பெண்களும் சரி புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டு லைஃப் வேணும் அப்படின்னா இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் முக்கியம் கிடையாது. நமக்கு வந்து சேஃப்டி, நம்ம உயிர் தான் முக்கியம், குடும்ப நிம்மதி தான் முக்கியம்.
செல்ஃப் தான் முக்கியம். ஆமா. ம்.
அப்படிங்கும்போது மிக நிச்சயமாக இந்த முறை, போன முறை பெண்கள் இந்த 1000 ரூபாய் பார்த்து சிலர் அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம்.
ம், ம்.
ஆனால் இந்த முறை மிக நிச்சயமாக அந்த தவறை யாரும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு தான் உளவுத்துறையே ரிப்போர்ட் கொடுத்துருக்கு.
Okay, super.
உளவுத்துறையே ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்த ரிப்போர்ட், பெண்கள் மத்தியில் இந்த கஞ்சா புழக்கத்தாலும் டாஸ்மாக் புழக்கத்தாலும் கள்ளச்சாராய சாவுகளாலும் திமுக ஆட்சியின் மீது மிகப்பெரிய ஒரு வெறுப்பு இருக்கிறது அப்படின்றத உளவுத்துறை, நாம சொல்லலை, உளவுத்துறை சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க என்னன்னா இந்த பெண்கள் கான்சன்ட்ரேட் பண்றதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். வெறுப்பு இருக்கு. ஓகே.
சுய உதவி குழுக்கள்கிட்ட பேசுற வேலை இதெல்லாமே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பட் நீங்க என்ன பண்ணினாலும் மக்கள் யோசிப்பாங்களா இல்லையா? ஐயா நீங்க வந்து டாஸ்மாக்ல இத்தனை கோடி கலெக்ட் பண்ண, அத்தனை கோடியை கலெக்ட் பண்ண, 5 லட்சம் கோடி கடன் வாங்கினா, இது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு நீங்க என்ன கொடுத்தீங்க? கடைசியா நான் ஒரு குடிமகனாக அந்த ஊரில் பாதுகாப்பாக இருந்தேனா?
சேஃபா இருந்தோமா?
இல்லை. சரி, என்ன திட்டம் எனக்கு பெண்களுக்கு நீ கொண்டு வந்து கொடுத்த? இந்த 1000 ரூபாய் தவிர்த்து, அந்த 1000 ரூபாங்கிறது அதிமுக ஆட்சியில் தாலிக்கு தங்கம் திருமணம் ஆகக்கூடிய பெண்களுக்கு கொடுத்தது.
ம். பெண்களுக்கு.
ஸ்கூல்ல படிச்சிருந்த குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு சைக்கிள் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
சரிங்களா? ரெண்டாவது வந்து மடிக்கணினி ஆண் பெண் இருவருக்கும் கிடைத்தது. இப்போ இந்த அத்தனை திட்டங்களையும் நிறுத்திட்டு தான் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? 1000 ரூபாய்.
1000 ரூபாய்.
ஒரு கணினியும் ஒரு மிதிவண்டியும் வீட இந்த 1000 ரூபாய் பெருமானமா?
மிதிவண்டியும்.
மிக நிச்சயமா இல்லை.
இல்ல. இல்ல.
இதெல்லாம் மக்கள் யோசிப்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பார்க்கும்போது, இப்போ கூட நான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். அப்போ ஒரு பாட்டி, அவங்களுக்கு ஒரு 70 வயசுக்கு மேலே இருக்கலாம். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த திமுக ஒளிஞ்சாதான் நிம்மதி.
ம்.
என்னோட ட்விட்டர் பேஜில் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
திமுக ஒளிஞ்சாதான் நிம்மதி. நீங்கள் மைக்கை போய் தூக்கி இன்னைக்கு இந்த ரோட்டில், நீங்கள் இன்னைக்கு இந்த ஈகாடு தாங்கல் ரோட்டில் 10 பேர்த்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 பெண்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அதில் குறைந்தபட்சம் 8 பெண்கள் இந்த திமுக வீட்டுக்கு போனால் தாங்க எங்களுக்கு நிம்மதின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
திமுக பெண்களே சொல்லுவார்கள், அதுதான் முக்கியம்.
ஓ!
ஸோ அப்போ இந்த மாதிரியான ஒரு ஆட்சி வீட்டுக்கு போகணும் அப்படின்னா பெண்கள் உஷாரா இருக்காங்க. யாருக்கு ஓட்டு போடணும், ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது.
Okay ma'am. So நிறைய விஷயங்களுக்கு தெளிவான ஒரு பதில் கொடுத்தீங்க. நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.